நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு அரசு வழங்கக்கூடிய கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தின் தொடர்பாக ஒரு சூப்பரான ஜாக்பாட் அறிவிப்பை சற்று முன்னர் தமிழ்நாடு அரசு வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த அறிவிப்பு பற்றின முழுமையான விவரங்களை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சனா கண்டிப்பாக லைக் பண்ணிக்கோங்க, உங்களுடைய நண்பர்களோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல் தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்நாடு அரசால் செயல்படுத்தக்கூடிய முன்னோடி திட்டங்களில் ஒன்றான கலைஞர் மகளிர் உதவித்தொகை திட்டம் தொடர்பாக ரெண்டு முக்கியமான அப்டேட்டுகள் வெளியாயிருக்கு. ஸோ இதில் வந்துட்டு ஏற்கனவே கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் நீங்கள் பயன்பெறக்கூடிய பயனாளியாக இருந்தாலும் சரி, அல்லது ஏற்கனவே விண்ணப்பிச்சு நீங்கள் அதில் உங்களுடைய விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்ட பயனாளியாக இருந்தாலும் சரி, உங்கள் ரெண்டு பேருக்குமே வந்துட்டு ஒரு சூப்பரான அப்டேட் அப்படின்னு சொல்லலாம். ஸோ முதலாவது ஏற்கனவே பெற்றிருக்கக்கூடிய, அதாவது பெற்றுக்கொண்டிருக்கக்கூடிய நபர்களை பொறுத்த வரைக்கும் இந்த உரிமை தொகை ஏற்கனவே 1000 ரூபாய் வழங்குறாங்க இல்லைங்களா, இதை அதிகபட்சமாக வந்துட்டு 1500 வரைக்கும் உயர்த்தி வழங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இது தொடர்பான அறிவிப்பானது வருகின்ற பட்ஜெட் கூட்டத்தொடரில் வெளியாகலாம் அப்படின்ற மாதிரி செய்திகள் வெளியாக இருக்கு. ஏன்னா தமிழ்நாட்டில் முதல் முறையாக அந்த திட்டத்தை கொடுக்க தொடங்கினதுக்கு அப்புறமாக நம்மளை தமிழ்நாட்டை பார்த்து பல்வேறு மாநிலங்களும் வந்துட்டு தங்களுடைய தேர்தல் நேரத்தில் தேர்தல் வாக்குறுதிகளில் இன்னும் சொல்லப்போனால் அதிகபட்சமாக 2500 வரைக்கும் வழங்கப்படும் அப்படின்ற மாதிரி பல்வேறு மாநிலங்களையும் கட்சிகள் அறிவிச்சிருக்காங்க. ஸோ தொடங்கின நம்மளுடைய தமிழ்நாட்டிலிருந்து காப்பீடிக்கப்பட்ட திட்டமாக இருந்தாலும் கூட அந்த மாநிலங்கள்லாம் மிக அதிகமான தொகையை கொடுக்கறதால ஒரு புறம் இருக்க, ஏற்கனவே அரசாங்கம் வந்துட்டு இது தொடர்பாக ஒரு கொள்கை முடிவு எடுத்திருக்கிறதாக வருகின்ற பட்ஜெட் கூட்டத்தில் இது தொடர்பான அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வெளியாகலாம் அப்படின்ற மாதிரியும் நம்ப தகுந்த வட்டாரங்கள் வந்து செய்திகள் வெளியாக இருக்கு. இது முதலாவது தகவல். அண்ட் இரண்டாவது, ஏற்கனவே விண்ணப்பிச்சு யாருக்கெல்லாம் நிராகரிக்கப்பட்டிருக்கோ அவரெல்லாம் மீண்டும் விண்ணப்பிக்கலாம். அவர் அப்படி விண்ணப்பிக்கிறதுக்கு என்னென்ன தகுதிகள் வேணும் அப்படின்ற மாதிரியான ஒரு அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வெளியாக இருக்கு. அதாவது கடந்த சட்டசபை கூட்டத்தொடரில் பார்த்தீங்கன்னா துணை முதலமைச்சர் அவர்கள் தகுதியுள்ள பயனாளிகளுக்கு இந்த கலைஞர் உரிமை தொகை திட்டமானது மீண்டும் விரிவுபடுத்தப்படும், தகுதியான 1.5 கோடி பேர் மறுபடியும் சேர்க்கப்படுவாங்க அப்படின்ற மாதிரி அறிவிச்சிருந்தாங்க. ஸோ அதனால நீங்கள் ஏற்கனவே விண்ணப்பிச்சு உங்களுடைய விண்ணப்பமானது நிராகரிக்கப்பட்டிருந்தால் என்ன காரணத்துக்காக விண்ணப்பிக்கப்பட்டிருக்கு அப்படின்றத, அதாவது அவங்க நிராகரித்த காரணம் தவறாக இருந்துச்சுன்னா உரிய ஆதாரங்களை நீங்கள் விண்ணப்பிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வழங்கப்படும். அதாவது உரிமை தொகை திட்டத்தில் வந்து நீங்கள் பயனாளியாக சேர்க்கப்படும் சொல்லியிருக்காங்க. ஸோ இதற்கு என்னென்ன விவரங்கள்லாம் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா, முதல்ல உங்களுடைய ஆண்டு வருமானம், ஆண்டினுடைய வருமானம் எவ்வளோ இருக்குது அப்படின்ற விஷயம், அதே போல் உங்களுடைய ரேஷன் அட்டை, அதே போல் உங்கள்ட்ட இருக்கக்கூடிய நிலம், இந்த மாதிரி விதிமுறைகள் எல்லாமே பூர்த்தி செஞ்சிருக்கீங்களா அப்படின்றத பார்க்கணும். ஸோ ஒருவேளை இது எல்லாமே நீங்கள் பூர்த்தி செஞ்சிருந்தும் தவறான காரணங்கள் கூறி உங்களை விண்ணப்பத்தை நிராகரிச்சிருந்தாங்கன்னா நீங்கள் உடனடியாக அந்த காரணம் தவறுன்னு சொல்லி நீங்கள் மேல்முறையீடு செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த உரிமை தொகை திட்டத்தில் வந்து கிடைக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ என்னென்ன நிபந்தனைகள் சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, ஸோ பெண்களுக்கு கண்டிப்பாக 21 வயது பூர்த்தி ஆகணும்னு சொல்லியிருந்தாங்க. அதே போல் குடும்ப வருமானம் ஆண்டுக்கு 2.5 லட்சம் ரூபாய்க்கு மிகாமல் இருக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. அண்ட் அதே போல் நிலத்தை பொறுத்த வரைக்கும் நன்சை நிலமாக இருந்தால் 5 ஏக்கரும், புன்சை நிலமாக இருந்தால் அதிகபட்சம் 10 ஏக்கருக்கும் மிகாமல் இருக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. கார் மாதிரியான 4 சக்கர வாகனங்கள் இது இருக்கக்கூடாது. அதே போல் GST மற்றும் 2.5 லட்சம் ரூபாய்க்கு மேலே வருமானம் ஈட்டி அதற்காக தொழில் வரி செலுத்துபவராக இருக்கக்கூடாது அப்படின்றது தான் இது நிபந்தனையாக இருந்தால். அதே போல் மாநில அல்லது மத்திய அரசு ஊழியராகவோ, பொதுத்துறை நிறுவனத்தினுடைய ஊழியராகவோ, வங்கி ஊழியர்கள் அல்லது ஏதாவது வாரியங்கள் அல்லது உள்ளாட்சி அமைப்புகள், கூட்டுறவு அமைப்புகளுடைய ஊழியர்களாகவோ, அதில் ஓய்வூதியம் பெறக்கூடிய நபர்களாகவோ இருக்கக்கூடாது அப்படின்றதான் வந்துட்டு இதனுடைய மொத்தமான விதிமுறைகள். ஸோ இந்த விதிமுறைகளில் நீங்கள் உங்களுக்கு இப்போ எதுவுமே பொருந்தலை, நீங்கள் எல்லாமே வந்துட்டு சரியாக இருக்கிறீங்க அப்படின்னா நிச்சயமாக வந்துட்டு உங்களுக்கு நீங்கள் விண்ணப்பிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த முறை கிடைக்கிறதுக்கான அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்குது. ஸோ யாருக்கெல்லாம் விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்டிருந்துச்சோ கண்டிப்பாக உங்களுடைய விண்ணப்பத்தை சரியான காரணம் காட்டி நீங்கள் மீண்டும் விண்ணப்பிங்க. இதுதான் தற்பொழுது கிடைத்திருக்கக்கூடிய செய்தி. இந்த செய்தி பற்றின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல எழுதுங்க. வீடியோ பிடிச்சினா கண்டிப்பாக லைக் பண்ணிக்கோங்க, உங்களுடைய நண்பர்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.